இன்றைக்கி நம்ம தக்காளி வெங்காய சட்னி பச்சையாக எப்படி சேர்க்குறதுன்னு பார்ப்போம். தக்காளி இந்த இது வந்து வெங்காய டேஸ்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். தயிர் பச்சடிலாம் வெங்காய தயிர் பச்சடிலாம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெங்காயம் வந்து தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளியோட அளவு தான் கூட இருக்கணும், வெங்காயத்தோட அளவு குறைய இருக்கணும். இது மூணு வரமிளகாய், கொஞ்சம் புளி. வெங்காயத்துக்கு மட்டும்தான் புளி இருக்கணும், தக்காளியில் புளிப்பு இருக்கும். அது தாளிக்கிறதுக்கு கடைசியில் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த சட்னியை வந்து அரைச்சி அரைச்ச உடனே சர்வ் பண்ண முடியாது. அப்படி சர்வ் பண்ணால் வெங்காயத்தோட காரம் அதிகமாக இருக்கும். அரைச்சி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை இதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிருங்க. ப்ரெஷர் இருக்கவங்களுக்கும் கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அல்சர் இருக்கவங்க ஒரு வரமிளகாயாக சேர்த்துக்கோங்க, மூணு வரமிளகாய் வேண்டாம். நான் உப்பு குறைச்சி போட போகிறேன். ஏதாவது வேறு ஏதாவது டேஸ்ட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சால் தான் உப்பு குறைச்சிருக்கிறது நமக்கு சூட் ஆகும். அதனால் காரத்தை கொஞ்சம் கூட வச்சுருக்கேன், மூணு வரமிளகாயாக வச்சுருக்கேன். இவ்வளோ சட்னிக்கு இந்த உப்பு போதும். காரம் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன், அதனால் இந்த உப்பு வந்து குறைச்சிருந்தாலும் தெரியாது. இப்போ இதை நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயில் கடுகு போட்டுருவோம். கருவேப்பிலை. அடுப்பு அமர்த்திடுங்க. இதை எடுத்து அப்படியே சட்னியில் ஊற்றிடுங்க. இப்போது ஹெல்த்தியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.